نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا وحبيبنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تعالى في محكم القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. وقال نبينا عليهم الصلاة والسلام: الصيام والقرآن يشفعان للعبد يوم القيامة، أو كما قال عليه الصلاة والسلام. அனைத்து புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஹாத்தமுன் நபியின் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலாத்தும் சலாமும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. சஹாபாக்கள், தாபிஈன்கள், ஷுஹதாக்கள், வலிமார்கள், குறிப்பாக நம்மளுடைய உஸ்தாதுமார்கள், நம்முடைய பெற்றோர்கள், நம் உறவுகள், உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து முஸ்லிமான ஆண் பெண்கள் யாரெல்லாம் இந்த ரமலானை அடைந்திருக்கிறார்களோ, யாரெல்லாம் இந்த ரமலானில் மருத்துவமனையில் இருக்கிறார்களோ, அல்லாஹ் எல்லோருக்கும் சலாமத்தையும் ஆஃபியத்தையும் சிபாவையும் கொடுத்து முழு ரமலானையும் பயனுள்ள ரமலானாக அடையும் பாக்கியத்தை அல்லாஹ் வழங்கி அருள் புரிவானாக. ரமலானினுடைய முதல் ஜும்ஆவிலே அமர்ந்திருக்கிறோம். இறைவா, எங்களுக்கு நோன்பை அடைய செய்திடுவாயாக, ரமலானை அடைய செய்திடுவாயாக, ரமலானை தருவாயாக, ரமலானில் நாங்கள் செல்லும் பாக்கியத்தை தருவாயாக என்றெல்லாம் ரஜபு ஷஅபான் முழுக்க துஆ கேட்டு கேட்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முத்தான ஒரு வாய்ப்பை நமக்கு கொடுத்திருக்கிறார். ரமலானை இதோ நம்மிடத்திலே அல்லாஹ் வழங்கி இருக்கிறார். இத்துணை நாள் கேட்பதற்கான கூலியாக அல்லாஹ் இந்த ரமலானினுடைய நோன்பை அல்லாஹ் நசீபாக்கி இருக்கிறார். நாம் இந்த ரமலானிலே வெளிப்படுத்த வேண்டிய குணங்கள் என்ன?
ரமலானை இறைவன் வழங்கிவிட்டான். ரமலானில் நாம் வெளிப்படுத்த வேண்டிய குணங்கள் என்ன? ஒவ்வொரு நாளும் ஜும்ஆவுடைய வாரங்கள் வரும் பொழுது தொழுகையாளிகளே, ஜமாஅத்தார்களே, தோழர்களே என்று அழைப்பேன். இன்றைய ஜும்ஆவில் நோன்பாளிகளே என்று அழைக்கிறேன். நோன்பாளிகளே, அல்லாஹ் உங்கள் நோன்பை கபூல் செய்வானாக. நோன்பாளிகளே, அல்லாஹ் உங்களுடைய அமல்களை பொருந்து கொள்வானாக. உங்களுக்கு அல்லாஹ் இந்த ரமலானை முழுவதுமாக அடைய செய்திடுவானாக. பெருமக்களே, குர்ஆனிலே அல்லாஹ் நோன்பை வரையறுக்கும் பொழுது, நோன்பினுடைய கடமையை இந்த உம்மத்திற்கு சொல்லும் பொழுது, இது ஒரு சிரமமானதாக அல்லாஹ் சொல்லவில்லை, எளியமான ஒரு அமலாக அறிமுகப்படுத்துகிறார். நோன்பை பிடி என்று அல்லாஹ் சொல்லவில்லை. அப்படி சொல்லி இருந்தால் அது சிரமமாக இருக்கும். நோன்பை புடி என்று சொல்லவில்லை. உங்களுக்கு முன்னால் உள்ள சமுதாயத்திற்கு நோன்பை விதியாக்கியதை போன்று உங்களுக்கு நோன்பை விதியாக்கி இருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனூ குதிப அலைக்குமுஸ் சியாமு கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும். அல்லாஹ்வுடைய வார்த்தை, இந்த அடியார்கள் மீது அல்லாஹ் வைத்திருக்கிற கருணை, ஒரு கடமையை அல்லாஹ் சொல்லும் பொழுது அது எவ்வளவு அழகான எளிய வகையிலே இந்த அடியானினுடைய மனதை பொரிந்து கொள்கிற வகையிலே அல்லாஹ் அந்த கடமையை விதியாக்குகிறான் என்பதை பாருங்கள். பொதுவா ரெண்டு பேர்ல ஒரு ஆளு டோருக்கு வெளியே நில்லு, நீ இங்கேயே நில்லு, இதோ வந்துடுற, எங்கேயும் போயிடாதன்னா அவன் நிக்க முடியாது. அவ்வளவு சீக்கிரம் அவன் நிக்க மாட்டான். இந்த பாரு, இவ்வளவு நேரம் அவரு நின்றுக்கிறாரு, நீ இவரு கூடயே நில்லுன்னா அவன் நிப்பான். என்ன மட்டும் என்ன சொல்றது, எனக்கு மட்டும் என்ன கடமை, எனக்கு மட்டும் என்ன நிபந்தனை என்றால் பெருண்டு ஓடுவான். இன்னும் கொஞ்சம் தீதாவா சொல்லணும்னு சொன்னா, வீட்டுல குழந்தைகள் அடம் பிடிக்கும் பொழுது அல்லது வீட்டுல இருக்கக்கூடியவர்கள் ரெண்டு பிள்ளைங்க மூணு பிள்ளை இருக்கும்போது அடம் பிடிக்கும் பொழுது யாரையாவது ஒரு ஆளை கூட்டிட்டு போனா பிரச்சனை. இந்த பார், அவங்களையும் இங்க விட்டுருக்கிற, ஒன்னையும் இங்க விட்டுருக்கிற, யாரையும் இப்ப கூட்டு போற மாதிரி இல்லை, முடிஞ்சு போச்சு, எல்லாம் சமாதானம். யாராவது ஒரு ஆளுனா தான் பிரச்சனை. அல்லாஹு தொழுகைக்கோ அல்லது வேறு அமல்களுக்கோ சொல்வதை போன்று இந்த நோன்பை இந்த உம்மத்திற்கு சொல்லவில்லை. ஒரு இரக்கமாக, ஒரு ஒரு பணிவாக அல்லாஹ் இறங்கி இந்த உம்மத்திற்காக, இந்த அடியார்களுக்காக, இந்த அவனுடைய ஹலுக்குகளுக்காக ரொம்ப மிருதுவான முறையிலே இந்த நோன்பை சொல்லிவிட்டு சொல்கிறான், லஅல்லக்கும் தத்தகூன். இந்த ஆயத்தினுடைய முடிவு லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் தக்குவா உடையவர்களாக ஆக வேண்டும் என்பதற்காக இந்த நோன்பை நாம் விதியாக்கி இருக்கிறோம். தக்குவா உடையவர்கள் என்றால் என்ன பொருள்? தக்குவா உடையவர்கள் என்றால் என்ன பொருள்?
நம்ம என்ன முத்தக்கியாக ஆகுவது என்றால் அது எப்படி இருக்கும்? முத்தக்கி என்பது யார்? லஅல்லக்கும் தத்தக்கூன் என்பதற்கு தப்சீர்களிலே சொல்லக்கூடிய இலகுவான மொழிபெயர்ப்பு என்ன தெரியுமா? நீங்கள் இனி திருந்துவதற்காக இந்த நோன்பை விதியாக்கி இருக்கிறோம் என்பது பொருள். இனி நீங்கள் இனி இறைவனால் தடுக்கப்பட்டவைகளை தடை செய்தும் இறைவனால் கட்டளையிடப்பட்டதை அமல் புரிவதற்கும் நீங்கள் உந்துதலாக ஆக வேண்டும் என்பதற்காக இந்த நோன்பை விதியாக்கி இருக்கிறோம். எப்பொழுது இறைவன் கட்டளையை நாம் ஏற்றுக்கொண்டோமோ, எப்பொழுது இறைவனுடைய தடையை நாம் கபூல் செய்து கொண்டோமோ, அப்பொழுதே நாம் முத்தக்கியினுடைய பட்டளை வந்து விடுவோம். செய்வேன் என்று அவன் கட்டளைக்கு முன்வர வேண்டும். தடுத்துக் கொள்வேன், இனி நான் என்னை தற்காத்துக் கொள்வேன் என்று அவனுடைய தடைக்கும் முன்வர வேண்டும். இங்கு சில விஷயங்களுக்கு மட்டும் அவகாசங்கள் கொடுத்து சிலவைகளுக்கு மட்டும் விடுதலை கொடுத்து ஒரு அமலை செய்துவிடக் கூடாது. நோன்பு என்றால் நோன்புதான். மற்ற சமயத்தினுடைய நோன்பை போன்று முஸ்லிம்களுடைய நோன்பு கிடையாது. ரெண்டு பேரு சாதாரணமா தர்க்கம் வந்து விட்டால் நோன்பின் குணத்தை வெளிப்படுத்துங்கள் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பேசிக்கொண்டே இருக்கும் பொழுது நட்பு ரீதியாக பேசுகிறோம். திடீரென்று அவர் ஹலால் இருக்கிறாரா அல்லது அவர் ஹக்கில இருக்கிறாரோ, அவர் ஏதோ ஒரு விஷயத்தை நம்மிடம் சொல்லுகிறார். ஆனால் அவர் சொல்வது எல்லாம் பொய். அது விஷயத்துல எதுவும் ஆதாரமும் இல்லை, எதுவும் இல்லை. வாதம் முத்து போய் வருகிறது. ரெண்டு பேருக்கும் வாய் தகராறு அதிகமாகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சொல்லிடுங்க அன சாயிம் என்று சொல்லிடுங்க, நான் நோன்பாளி என்று சொல்லுங்க. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார், நோன்பாளிக்குள்ளேயே அப்படி ஒன்று நடந்தால், நோன்பாளிகளுக்குள்ளேயே அப்படி ஒன்று நடந்தால் நீயும் நோன்பாளிப்பா என்று சொல்லுங்கள். அதாவது நான் நோன்பாளி என்பதை வெளிப்படுத்துங்கள் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஷைத்தான் அதை மறக்கடிப்பான், ஷைத்தான் அதை மறக்கடிப்பான், பார்வைகளால் அதை மறக்கடிப்பான், எண்ணங்களால் அதை மறக்கடிப்பான், நப்சு உள்ளத்தால் அதை மறக்கடிப்பான். அவ்வப்போது ஷைத்தானினுடைய அந்த அமலுக்கு கொஞ்சம் கூட இடம் தர முடியாமல் அளவிற்கு நோன்பினுடைய அஹ்லாக்குகளை, நோன்புக்கான குணத்தை சரியாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். நான் பல ஹதீஸ்களை, பல குர்ஆன் ஆயத்துகளை, நிறைய விஷயங்களை கடந்த ஜும்ஆவிலே, இரண்டு ஜும்ஆவிலே ரமலானையும் ரமலானின் நோன்பை பற்றி நாம் பேசியிருக்கும் பொழுது ஒரு விஷயம், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த நோன்பை பற்றி பேசுகிற இடங்கள் எல்லாம் பார்த்தால் ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு கூலிகளை தருகிறான், ஒவ்வொரு கூலிகளை தருகிறான். நோன்பாளிகளுக்கான ஜன்னத்தை பற்றி பேசும் பொழுதும் பாபு ரையான் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான சொர்க்கத்தை அல்லாஹ் ஏற்பாடு பண்ணி வைத்திருக்கிறான். ஆனால் நோன்பிற்கு கூலியாக அல்லாஹ் எதை வைத்திருக்கிறான் தெரியுமா? நோன்பிற்கு கூலியாக அல்லாஹ் சொல்லுகிறான், குல்ல அமலின் இப்னு ஆதம் லஹு சியாம், எல்லாவற்றைக்கும் இன்னென்ன கூலி, இன்னென்ன ஜன்னத், இன்னென்ன விஷயங்கள், இன்னென்ன தரஜா, இன்னென்ன அந்தஸ்து, எல்லா அமல்களுக்கும் நான் கொடுத்து விட்டேன் ஆதமுடைய மக்களுக்கு. ஆனால் நோன்புக்கு மட்டும் நான் கொடுக்கவில்லை. ஃபஹுவ லீ வ அன அஜ்ஸிஉ பிஹி. ஏன்னா நோன்பு அது எனக்காக மட்டுமே, நானே அவனுக்கு கூலி தர பொறுப்பேற்றுக் கொள்கிறேன், நானே கூலி என்று அல்லாஹ் சொல்கிறான். நானே கூலி. பெருமக்களே, நோன்பு விஷயத்தில நம்ம விளங்கிக் கொள்ள வேண்டும். நோன்பு என்பது பிற சமயங்களை போன்று வெறும் பசி மட்டும் அல்ல நோன்பு, தாகம் மட்டும் அல்ல நோன்பு. நம்மளுடைய நோன்பு என்பதை எப்படி கலைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை யோசிக்கணும். உலகத்திலேயே நமக்கு இப்போ கிடைத்திருக்கிற, உலகத்தார்ந்த முஸ்லிம்களை கிடைத்திருக்கிற ஒரு பெரிய மாதம் இந்த அற்புதமான மாதம் இந்த நோன்பு. யாராவது சொர்க்கத்திற்கு செல்வதற்காக அல்லாஹ்விடத்திலே பரிந்துரை செய்யக்கூடிய மக்களை புறக்கணிப்பார்களா? என்னுடைய உம்மா என்னை சொர்க்கத்திற்கு அழைத்து செல்கிறாள், உங்களுடைய உம்மா, உங்களுடைய பெற்றோர் உங்களுடைய சொர்க்கத்தில் அழைத்து செல்கிறார், நம்மளால் புறக்கணிக்க முடியுமா? ஒரு ஆலிம், ஒரு ஹாஃபில், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஹதீஸிலே வருகிறது, கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ரெண்டு பேரு சொர்க்கத்திற்காக அல்லாஹ்விடத்தில் பரிந்துரை செய்கிறார்கள். ஒன்று அஸ்ஸியாம், இன்னொன்று அல் குர்ஆன் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நோன்பினுடைய குணங்களில் ரொம்ப முக்கியமானது அடுத்து நமக்கு தேவை குர்ஆன். நோன்பும் குர்ஆனும் அல்லாஹ்விடத்திலே மன்றாடி நிற்கும். இறைவா இவனை நீ சொர்க்கத்திற்கு அழைத்துச் செல், இறைவா இவனுக்கு நீ சொர்க்கத்தை கொடு. ஏன்? யகூலு சியாம் ஐ ரப் மனஅத்துஹு தஆம் வஷ்ஷஹவாத் பின்னஹார். இவன் வெறும் உணவு மட்டையோ அல்லது வெறும் பானங்களை மட்டும் இவன் தன்னை தடுத்துக் கொள்ளவில்லை, இவனுக்கும் சில ஆசைகள் இருந்தது, அதையும் இவன் தடை செய்து கொண்டான். எனக்காக எனக்காக இவன் தடை செய்து கொண்டான். உன் கட்டளையை முன்னிறுத்தி அத்தனையும் நிறுத்தினான். இறைவா இவனுக்கு நீ சொர்க்கத்தை கொடு. இங்கு குர்ஆன் சொல்லும் மன் அஅத்துஹுமுன் நௌமு பில்லைல் ஃபஷஃபிஅனி ஃபீ, இறைவா இரவு நேரத்தில் என்னை ஓதினான், எனவே இவருக்கு நீ ஷஃபாஅத்தை கொடு. நல்லா விளங்கணும். இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லித்தர பாடம் பாருங்க. ஆயிரத்தி நானூறு வருஷத்திற்கு முன்னால இரவு நேரத்திலே கடைசி பொழுதிலே ஒரு மனிதன் எதை தொடர்புண்டு கொண்டு போகிறானோ அடுத்த நாள் அவன் விழிக்கும் பொழுது அதனுடையவனாகத்தான் மாறுவான். சுப்ஹானல்லாஹ். எத்தனை வருஷத்திற்கு முன்னால இந்த ஹதீஸ் வருகிறது. எப்படிப்பட்ட அற்புதமான விஷயம். நோன்பு சொல்கிறது, நான் இவனுக்கு, இவன் வெறும் உணவையோ பானத்தையோ மட்டும் பசியாக இருக்கவில்லை, இவன் ஆசைகளை எல்லாம் புதைத்துக் கொண்டான்.
பேராவைகள் எல்லாம் பொறித்து கொண்டான். அதற்காக ஷஃபாஅத்து செய். குர்ஆன் சொல்கிறது, இறைவா இரவு நேரத்தில் இவன் என்னை ஓதினான் என்று சொல்கிறது. எத்தனை பேர் ஓதுகிறோம்? கொஞ்சம் யோசியுங்கள். இரவு நேரத்தில் நம்மோடு இருக்கிற இன்னொரு சாதனம் என்ன? மொபைல். நோன்பு நேரத்தில் அதற்கும் நமக்கும் எந்த தொடர்பும் இல்லாமல் இருப்பது ஹைர் பெருமக்கள். வேலை அலுவலர்கள் இருந்தால் பரவாயில்லை. சில சமயங்கள் சில பேர் சொல்வதுண்டு, இதோ யூடியூபில் ஓடிக்கொண்டிருக்கிறது, நான் சொல்லுவேன், பயான் கூட நீங்க முடிஞ்ச அளவுக்கு மொபைல கேட்கணும்னா நைட்டு நேரத்தை தூக்கி தனியா வச்சிருங்க. முடிந்த அளவுக்கு அமல் செய்யுங்கள். எத்தனை தடவை தான் கேட்பது? கேட்டு எந்த அமல்களை செய்ய போகிறோம் பெருமக்களே? அமலுக்கான நேரம் கொஞ்சம் தான் பெருமக்களே, கொஞ்சம் தான். இதோ ஜும்ஆ, இனி அடுத்து ஒரு ஜும்ஆ, அடுத்து ஒரு மக்ரிப், அடுத்து ஒரு இஷா, எத்தனை எத்தனை கேட்பது? அமல் செய்வதற்கான நேரம் இரவு பெருமக்களே, பார்ப்பதற்கான நேரம் அது, ஓதுவதற்கான நேரம். குர்ஆன் சொல்லுகிறது, இரவு நேரத்தில் என்னை ஓதினான் என்று சொல்கிறது. இன்று பகுத்தறிவு சிந்தனையோடு பேசுகிற சில மக்களுக்கும் சேர்த்து சொல்ல வேண்டும் என்று கடமைப்படுகிறேன். உண்மைதான், தர்ஜுமாவை படியுங்கள், உண்மைதான், வரவேற்கிறோம். மார்க்கம் படிக்க சொல்லி சொல்லுகிறது, அர்த்தத்தை படிக்க சொல்லுகிறது. தர்ஜுமாவை படி என்கின்ற பெயரில் ஓதாமல் இருந்துவிடக் கூடாது. ஓதுவது வேறு, தர்ஜுமாவை படிப்பது வேறு. ஓதுவது வேறு, அர்த்தத்தை படித்து விளங்குவது வேறு. ஓதுவதற்கு என்று தனி நன்மை உண்டு. அலிஃபுன் ஹர்ஃபுன், லாமுன் ஹர்ஃபுன், மீமுன் ஹர்ஃபுன். அலிஃப் லாம் மீம் முப்பது நன்மை. அர்த்தத்திற்கல்ல, ஓதினால் நன்மை, பார்த்தால் நன்மை. இறைவனுடைய கலாம் அது, இறைவனுக்குரிய கலாம். குர்ஆனிலே வருகிறது, ஹுதல்லில் முத்தகீன், இந்த தக்வா உடையவர்களுக்கு இது ஹிதாயத்து தரும். எது? கடைசியில இவர் தூங்கும் பொழுது எதை பார்த்தார்? நம்முடைய வீட்டுல, நம்மளுடைய உள்ளறையில, நம்மளுடைய தலைமாட்டில எத்தனை மொபைல்கள் இருக்கிறது? நமக்கு ஒரு போனு, நம்மளுடைய வீட்டுக்காரம்மாவுக்கு ஒரு போனு, அவன் ஒரு டியூஷனுக்கு ஒரு போனு, கோச்சிங்க்கு ஒரு போனு, அங்க ஒரு எத்தனை போன். அந்த ஒரு போனுக்குள்ள எத்தனை ஐடிக்கள், அதுல எத்தனை வாட்ஸ்அப். ஒரு குர்ஆன் வைக்கலாமே. ரமலானிலே மாற்றுங்களேன், குணத்தை மாற்றுவோமே. நம்முடைய தலைமாட்டில் ஒரு குர்ஆனை வையுங்களேன், எடுத்து பாருங்களேன், முதன்மையான வசனங்களை திறங்களேன். பக்கரா இருக்கிறது. ஒரு குர்ஆனை முழுவதுமாக முடிக்க வேண்டும், குர்ஆனை முழுவதுமாக ஓத வேண்டும். எடுத்த உடனே ஒட்டுமொத்தமாக ரெண்டே நாளில் மொத்தமாக முடித்துன்னு உட்கார்ந்துட்டு கடைசியில அந்த அமலின் மீது சலிப்பை தட்டி கொஞ்சம் பின்வாங்குகிறார்கள். வேண்டாம். இஸ்தகீம், நடுநிலையை கையாளுங்கள். எவ்வளவு முடியுமோ ஓதுங்கள், நிர்பந்தம் இல்லை, ஓதுங்கள். ஆனால் குர்ஆனை தொடுங்கள், குர்ஆனை திறங்கள். வாகனமா குர்ஆனை எடுத்து வையுங்கள். உங்கள் நோன்போடு உங்கள் குர்ஆன் உங்களோடு இருக்க வேண்டும். நோன்பு எனக்கு, நான் அவனுக்கு என்று சொல்லுகிற அந்த நேரம் அல்லாஹினுடைய கலாம், அவனுடைய பேச்சு என்பது நாமாகவே மாறி இருக்கிறது. குர்ஆனை நம்மளோடு வையுங்கள், குர்ஆனை திறங்கள். கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இன்ன லில்லாஹி அஹ்லீன், அல்லாஹ்விற்கு என்று சில குடும்பத்தார்கள் இருக்கிறார்கள். இன்ன லில்லாஹி அஹ்லீன், அல்லாஹ்விற்கு என்று சில குடும்பத்தார்கள் இருக்கிறார்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்விற்கு குடும்பமா என்று கேட்டார்கள். ஆம் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொல்லிட்டு சொன்னாங்க, ஹும் அஹ்லுல் குர்ஆன் வ அஹ்லுல்லாஹி ஹாஸா, அவர்கள் குர்ஆன் உடையவர்கள், அல்லாஹ் பிரத்யேகமாக அவர்களை மட்டுமே தனித்துவமாக தன் படைப்பிலே பார்க்கிறான் என்றார்கள் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த குடும்பத்தாரின் பட்டியலில் அல்லாஹ் நம்மையும் நம் குடும்பத்தார்களை ஆக்கி அருள் புரிவானாக. எவ்வளவு பெரிய விஷயம் சூரத்துல் பக்கரா. ஃபஇன் அஹதஹா, சூரத்துல் பக்கரா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இக்ரா சூரத்துல் பக்கரா, சூரத்துல் பக்கராவை ஓதுங்கள் என்று சொன்னார்கள். ஓதுங்கள், இக்ரா ஓது, ஃபஇன் அஹதஹா, சூரத்துல் பக்கராவை எடுத்து இப்ப ஒருத்தர் எடுத்து ஓத ஆரம்பிச்சா பரக்கத்துன்னாங்க ரசூலுல்லாஹ். பரக்கா, பரக்கத்துனாங்க. எங்க போயிட்டு இருக்கோம் நம்ம? சூரத்துல் பக்கராவை இப்படி எடுத்து வாசிச்சா பரக்கத். ஃபைன் அஹதஹா பரக்கத் வ தர்க்குஹா ஹஸ்ரா. குர்ஆனை ஒருவர் எடுத்துட்டு அல்லது குர்ஆனுடைய தொடர்பு இல்லாதவர் வாழ்நாளில் சூரத்துல் பக்கராவை யாரு தொடவே இல்லையோ, சூரத்துல் பக்கராவை யார் ஒரு நாளும் அதை பார்த்ததே இல்லையோ, ஹஸ்ரா, பெரும் நஷ்டம் நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பெரும் நஷ்டம் என்று சொன்னார்கள். வலா தஸ்ததீஉஹல் அல் பத்லா. கடைசியாக மூணாவது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அதை அப்படியே விட்டுறாதீங்க, அது ஒண்ணும் இல்லாத பொருளாக விட்டுறாதீங்க. தொட்டால் பரக்கத், விட்டால் மோசம், விட்டால் நஷ்டம், அதை அப்படியே விட்டு விடாதே. சூரத்துல் பக்கரா கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். முத்தான வாய்ப்பாக இந்த ரமலான் வந்திருக்கிறது பெருமக்களே. இந்த ரமலானிலே இதனுடைய குணங்களை வெளிப்படுத்துங்கள். கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ரமலானை பற்றி சஹாபாக்களிடம் பேசப்பட்ட பொழுது ரசூலுல்லாஹுடைய வேறு ஏதேனும் குணங்கள் இந்த ரமலானிலே வெளிப்படுத்தியதை பார்க்க முடிந்ததா என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கேட்கும் பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வந்தார்கள். ரசூலிடம் வந்து நிற்பார்கள். ரசூலிடம் நின்று விட்டு ஜிப்ரீல் சென்று விடுவார்கள். அதற்கு பின்னால் நாங்கள் இந்த ரமலானிலே ரசூலை பார்த்தால் அஜ்வதுன் நாஸ், ஊர்லயே இவங்களை விட கொடை கொடுப்பவர்கள் யாருமே இல்லை என்பதை போன்று ரசூலுல்லாஹ் கொடை கொடுத்து கொண்டே இருப்பார்கள் ரமலானிலே. எப்படி கொடை கொடுப்பார்கள் தெரியுமா? அஜ்வதுல் அல் ஹைரா மினர் ரீஹில் முர்சலா. அல் ரீஹில் முர்சலா, வீசி தூக்கி அடிக்கும் காற்று என்ன வேகத்தில் வருமோ தன்னிடம் இருக்கும் தர்மத்தை அந்த வேகத்தில் பெருமானார் தர்மம் செய்து கொண்டே இருப்பார்கள் ரமலானில். அவ்வளவு வேகமாக தர்மத்திலே கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவனமாக இருப்பார்கள் என்று ஹதீஸ் வருகிறது. பெருமக்களே, அஹப்புல் அஅமால் அஹப்புல் அஅமால் வ அஃதலுல் அஅமால் ஹதீஸிலே வருகிறது. ரொம்ப நற்செயல்ல ஆக பெருசு எது என்று ரசூலுல்லாஹ் கேட்டாங்க. ரொம்ப பிரியமான நற்செயல் எது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க. அல் அமலு இத்ஹாலு சுரூரி ஃபீ கல்பில் முஃமின் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒண்ணும் செய்ய வேண்டாம், அமல ரொம்ப பெருசு எது தெரியுமா? உங்களுடைய முஃமினானுடைய ஒரு உள்ளத்துல கொஞ்சோண்டு சந்தோஷத்தை உண்டாக்கு, அதுதான் ஆக பெரிய அமல் என்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்விற்கு மிகப்பெரிய அமல் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனக்கு ரொம்ப பிடித்தமான அமல் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எது? இதுஹாலு சுரூரி அலல் முஃமின். ஒரு முஃமினை சந்தோஷப்படுத்தணும், அவ்வளவுதாங்க, பெரிய வேலை இல்லை. முடியாதா? அஹப்புல் அமால் இந்த ரமலானை நம்மால் செய்ய முடியாதா? நம்மோடு நெருங்கி இருக்கிற முஃமின்களை பாருங்கள், நம்முடைய குடும்பத்தார்களை பாருங்கள், எத்தனை எத்தனை பேர்கள் இருக்கிறார்கள். கேட்பதற்கு வெட்கப்படாமல் இன்னமும் கௌரவமாக கம்பீரமாக சபையிலும் மஜ்லிஸிலும் நல்ல வைபவங்களிலும் நம்மோடு வந்து செல்கிறார்கள். போய் பாருங்கள், கேட்டறிந்து பாருங்கள். நம்மால் செய்ய முடியாவிட்டால் பிறரையும் அவர்களிடம் உதவிக்காக இணைத்துக் கொள்ளுங்கள். அஹப்புல் அமால், அவர்கள் ஒரு புன்னகை சிரித்தால் பல பாவங்கள் நமக்கு உதிர்கிறது பெருமக்களே. அந்த குடும்பத்தில் ஒரு குழந்தை கொஞ்சோண்டு ஒரு கவலம் சாப்பிட்டால் நம்மளுடைய சந்ததிகளுக்கு அல்லாஹ் ரிஸ்கை விஸ்தீர்ணமாக்கி தருகிறான் பெருமக்களே. அஹப்புல் அமால் இத்ஹாலு சுரூர் அலல் முஃமின். ஹதீஸிலே வருகிறது, எப்படி ஒரு முஃமினுடைய உள்ளத்திலே சந்தோஷத்தை ஏற்படுத்துவது என்று பார்த்தால் இஸாலத்து தைன் வ அதாவத்துல் ஹாஜா வ இஸாலத்துல் குர்பா. மூணு விஷயம் இருக்கு. முதலாவது, அவனுடைய கடன் இருக்கிறதா என்று பார்த்து அந்த மன உளைச்சலிலிருந்து முதல்ல அவனை வெளியே கொண்டு வாருங்கள் என்று சொல்லுகிறது ஹதீஸ். இரண்டாவது, அவனுக்கான தேவை என்ன இருக்கிறது இப்பொழுது, அதை நிறைவேற்றுவதற்கு உன் கரத்தினால் என்ன முடியுமோ அல்லது உன் வாயால் என்ன முடியுமோ அதை செய்துவிடு. மூன்றாவது, இசாலத்துல் குர்பா, அவனை சுற்றி உள்ள பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் அந்த பிரச்சனைக்கு ஒரு முட்டுக்கட்டாக உன் உதவியை அங்கு கொடுத்து விடு. இவைகளெல்லாம் நம்மளுடைய சகோதரருடைய உள்ளத்தில் சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான குணாதிசங்கள். இப்படி ரமலானிலே பெருமக்களே, நோன்பின் நோன்பாக, உள்ளத்தின் நோன்பாக, வாயிலே லிசானிலே குர்ஆனாக, பார்க்கும் கண்கள் எல்லாம் குர்ஆனாக, கேட்டறியும் நம்மளுடைய காதுகள் எல்லாம் குர்ஆனாக, நல்ல காரியங்களாக நிலை நின்று இரவு நேரத்தில் தொழுவதும், இரவு நேரத்தில் ஓதுவதும், குடைகளை அள்ளி வாரி வழங்குவதும், இப்படி எல்லா விஷயங்களிலுமே ரமதானுடைய குணங்களை நிரப்பமாய் அமைத்துக் கொண்டால் கடந்த இரண்டு மாதம் நாம் கேட்ட ரமதானை இறைவன் தந்ததற்கு அர்த்தம். இந்த தந்த இந்த பெற்ற இந்த ரமலானை ரமலானுடைய ஒவ்வொரு நாளும் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் செய்ய வேண்டியது ஃபதகப்பல் மின்னி, யா அல்லாஹ் என்னிடமிருந்து நீ கபூல் செய்வாயாக என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் அத்தகைய மக்பூலியத்தை, அத்தகைய கபூலியத்தை நம்மளுடைய ரமலானினுடைய எல்லா அமல்களையும் நம்மளுடைய நித்தங்கள் உட்பட அல்லாஹ் கபூல் செய்து தருவானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியத்திற்கு.